இரண்டாவது செய்தியாக கன்னியாகுமரி மாவட்டம் மணவாளக்குறிச்சியில சார், அங்கே வந்து அபூர்வ மணல் ஆலைன்னு ஒன்று இருக்கு. அதிலிருந்து தாது மணலை பிரித்து எடுக்கிறது, அது மத்திய அரசினுடையது. அந்த இடத்துல அந்த தாது மணலை பிரித்து எடுத்ததுக்கு பிறகு அங்கே நிறைய வந்து அந்த கேன்சர் பேஷண்ட்டு வர ஆரம்பிச்சிருக்கிறதா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இப்போ கிள்ளியூர், அதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிள்ளியூர்லேயுமே ஒரு கனிம அரங்கம் ஒன்று வைக்கிறதுக்கு மத்திய அரசு அனுமதி கொடுத்துருக்கு. அது வந்துச்சுன்னா மணவாளக்குறிச்சியில் என்ன நிலை ஏற்பட்டதோ, ஏன்னா இங்கேயும் அதே ம மணலை தான் பிரித்து அதில் இருக்கக்கூடிய தாதை எடுத்துக்க போகிறாங்க. அதுக்கு எந்த அளவுக்கு மணலை நாங்கள் எடுக்கிறோமோ அதே அளவு வேறு பகுதியிலிருந்து மணலை கொண்டு வந்து கொடுத்துட்றோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் வந்து மக்கள் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதற்கு பின்புலத்தில் நிறைய பாதிரியார்களும் இருந்து மக்களை இயக்குவதாகவும் செய்திகள் வந்துட்டு இருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இதை மேலெழுந்த வாரியாக இந்த செய்தியை பார்த்தோம்னா, மக்கள் போராட்டம் என்பது ஏன்னா மக்கள் போராட்டினாலே அதில் நியாயம் இருக்கும் அப்படின்னு நம்ம சாதாரணமாக நினச்சிப்போம் இல்லையா? ஆனால் அதற்கு பிறகு நீங்கள் சொல்றீங்க பாதிரியார் அதை இயக்குகிறார்கள்ங்கிறப்ப உண்மையான நோக்கம் என்னவாக இருக்குது அந்த போராடக்கூடியவர்கள்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். கன்னியாகுமரி இயற்கை வளம் மிக்கது, அது வந்து அந்த இயற்கை தந்த பொக்கிஷம், அது வளர்ச்சிங்கிற பெயரில் அதை வந்து உருகுலைப்பதை நாங்களெல்லாம் அனுமதிக்க முடியாதுன்னு தொண்டை கம்ம ஜெகத் கெஸ்பார் பேசியிருக்கிற அந்த விஷயங்கள்லாம் நம்ம பார்த்தோம். அதற்கு பதிலடியாக பாலகௌதமன் பேசிய வீடியோக்கள்லாம் நம்ம ஸ்ரீ டிவிலே இருக்குது. அவங்க பேசுகிறதுக்கும் அவங்களுடைய செயல்பாடும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். இன்னொன்று, இந்த நாடு செல்ஃப் ரிலையண்ட்டாக, அதாவது தன்னிறைவு பெற்ற ஒரு நாடாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக கிறிஸ்தவ மிஷினரிகள் தொடர்ச்சியாக எப்படி வேலை செய்து கொண்டு வருகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது இதில் இந்த போராட்டத்தில் ஒரு பெரிய ஆச்சரியம் இல்லை அப்படின்னு தான் நம்ம வந்து தோன்றோம். சரி, ஒரு மத்திய அரசு ஒரு திட்டத்தை வந்து அந்த மக்கள் இருக்கக்கூடிய அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில் செய்கிறாங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்குறது மாதிரி தான் தெரியும். இந்த ஐஆர்இஎல் அப்படின்னு அந்த கம்பெனிக்கு பேர். இது ஏதோ முந்தானத்தை தொடங்கியது, இவங்க சொல்லுவாங்களே அதானி அம்பானி அது மாதிரியான கம்பெனியில் இந்த மொழி வழியாக இந்த மாநிலங்கள் பிரிக்காத போது திருவாங்கூர் மகாராஜா இருந்த காலகட்டத்திலேயே இந்த கம்பெனி இருக்குது, ஐம்பதுகள்லேயே இது இருக்குது. அதற்கு பிறகு மாநிலங்கள் பிரிக்க எழுபதுல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இதை டேக் ஓவர் பண்ணுறாங்க. Indian rare earth limited, rarest mineral earth limited அப்படிங்கிறது அந்த கம்பெனி பேர். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே வந்து தோரியம், இலுமனைட்டு, அதுக்கப்புறம் பல தாது பொருட்கள் அந்த மணலில் இருக்குது, அதை வந்து பிரித்தெடுத்து அதை வந்து அதை பிரித்தெடுக்கக்கூடிய வேலையை அதை வந்து பல சிறு குறு தொழில் செய்வங்களுக்கு அதை ரா மெட்டீரியலாக கொடுக்கக்கூடிய வேலையை தான் அவங்க செய்துட்டு இருக்காங்க. சரி, இதை எப்படி செய்கிறாங்க சார்? மக்களுக்கு பாதிப்பு வர்றது மாதிரி தானே இந்த கம்பெனி தொடங்குறாங்க. ஒவ்வொரு கம்பெனியோட செயல்பாடும் அப்படி தானே இருக்குது. அதுவும் மக்கள் வந்து கதிரிக்க செயல்பாடு இருக்கிறதுனால புற்றுநோயே வரும்னு சொல்கிறாங்களே, அதை அட்ரஸ் பண்ணணும்ல அப்படின்னு கேட்கறது நமக்கு புரியுது. இதில் என்ன விஷயம்னா, கடல் ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு அடிக்கு தான் மணல் அள்ளுறாங்க. இப்போ காலையில் மணல் அள்ளுறாங்கன்னு வச்சுங்க, ஈவினிங் ஆறு ஏழு மணிக்கே அவங்க அள்ளுற அளவுக்கான மணல் அந்த ஹை டைடில் அப்படியே வந்து அதுவே சரியாயிடும். இப்போ நீங்கள் வந்து பொன்முடிக்கு கொடுத்த அவங்க ஒரு குவாரி எடுத்து நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட செம்மண் அதிகமாக எடுத்தாங்க அப்படின்னு ஒரு வழக்கு போயிட்டுருக்குல, அவர் மீதும் கௌதம் சிகாமணி மாதிரி அது மாதிரிலாம் திருட்டுத்தனமான விஷயங்கள்லாம் இல்லை. ஒரு அடிக்கு தான் எடுப்பாங்க. அது ஈவினிங்குள்ளாரே அது ஹை டைடில் அது மறைஞ்சிடும். சரி, இது கடல் பகுதியில் இப்படி எடுக்கிறாங்க, அப்போனா வேற எங்கேயுமே எடுக்கிறது இல்லையா அப்படின்னா இன்லேண்ட், அதாவது உள்முகமாக உள்ளே இருக்கக்கூடிய பகுதிகள்லையும் அவங்க எடுக்கிறாங்க. அங்கே நிறையா தென்னை மரம் இருக்கக்கூடிய பகுதி தான் கன்னியாகுமரி மாவட்டம் தெரியும். இந்த இடத்துல இருக்கக்கூடிய, அதாவது உலகத்திலேயே இயல்பாகவே இந்த ரேரஸ்ட் மினரல் இருக்கக்கூடியது எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில கண்ட்ரிஸ் சொல்லிட்டு இந்தியாவில் குறிப்பாக கேரளா, கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, பிறகு கன்னியாகுமரியில் மிடாலம்ங்கிற ஒரு பகுதி அந்த இடத்துல அதிகமாக இருக்குது. அப்புறம் மணவாளக்குறிச்சி இந்த பகுதியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறாங்க. சரி, இவங்க அப்படின்னா ஒரு இடத்த குறிப்பிட்ட ஏக்கரை எடுத்துட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்லாம் விரட்டிட்டு அவங்களுடைய நிலத்தெல்லாம் பிடுங்கிட்டு அங்கேருந்து மண் அள்ளுவாங்களா அப்படின்னா இல்லை. இப்போ அவங்களுக்கு ஏற்கனவே ஒரு மணவாளக்குறிச்சியிலே இருபத்தஞ்சு ஏக்கர் அந்த கம்பெனியை சுற்றி இருக்குது. ஏற்கனவே அவங்க ப்ரொக்யூர் பல வருடங்களாக வச்சிருக்கிறது ஒன்று. இப்போ அந்த பகுதியிலே எனக்கு ஒரு நிலம் இருக்குது, என்கிட்ட வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் இருக்குது. வந்து நான் என்ன பண்ணுறேன், அங்கே என்னுடைய அந்த நிலத்துலையும் கூட அந்த தாது மணல் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நினச்சா நான் வந்து அந்த கம்பெனிகிட்ட போய் கன்சர்ன் கொடுத்துட்டு என்னோடையும் அந்த கம்பெனியும் எம்ஓயு ஒன்று நடக்கும், பதினோரு மாதத்துக்கு லீஸ் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ தெரியுமா காம்பன்சேஷன் கொடுக்குறாங்க? நாற்பதுலேருந்து நாற்பத்தி ஐந்து லட்சம் ஒரு ஏக்கருக்கு.
ஒரு ஏக்கர்.
எப்படி நான் இது வந்து ஃபோர்ஸ் பண்ணி ஏதோ கவர்மெண்ட்டு உன் இடத்துலலாம் கொடு அப்படிங்கிறதுலாம் கிடையாது. நானாக விருப்பப்பட்டு போய் கொடுத்தாதான் அந்த இடத்துல அவங்க அந்த ப்ராஜெக்டே தொடங்குவாங்கங்கிறது ஒன்று. சரி, பதினோரு மாதம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் என்ன சார், ஆறு மாதத்துலேயே பெரும்பாலும் அவங்களுடைய ப்ராஜெக்ட் முடிஞ்சிடும். அந்த மணலை எடுத்துட்டு அங்கே வந்து எப்படின்னா ஒரு வீடு கட்டுறீங்களா, ஒரு ஃபவுண்டேஷனுக்கு எவ்வளோ மணல் அள்ளுவாங்களோ, கீழே அடிமனையில் அடித்தளம் போடுறதுக்கு எவ்வளோ ஃபவுண்டேஷனுக்கு எவ்வளோ மணல் அள்ளுவாங்களோ பொக்கலைனை வச்சு அந்த அளவுக்கு தான் மணல் அள்ளுவாங்க. இப்போ நீங்கள் வந்து பல இடங்கள்ல அந்த பாறையில் குண்டு வச்சு அந்த வெடி வச்செல்லாம் உடைக்கிறதெல்லாம் பார்க்குறோம். அது மாதிரிலாம் இல்லை, ஒன்லி பொக்லைனை வச்சு எடுக்கக்கூடிய அந்த விஷயந்தான். அதனால சுற்றுப்புறத்தில் ஏற்கனவே பக்கத்தில் வீடு இருக்குது சார், கொஞ்சம் தள்ளி ஒரு ஐநூறு மீட்டரில் வீடு இருக்குது, அதெல்லாம் பாதிப்பு, அதெல்லாம் ஒன்றுமே வராது. பொக்லைனை வச்சு தான் மணல் அள்ளுறாங்க. சரி, இந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சு மணலை வந்து எல்லாம் பிரித்து எடுத்து எல்லாம் கொடுத்துட்றாங்க அப்படின்னு பதினோரு மாதத்துக்கு முன்னால் உங்கள் அடுத்தது உங்கள்கிட்ட வந்து அந்த நிலத்தை ஒப்படைச்சிருவாங்க. இங்கே வந்து தென்னையோ, ஏன்னா இப்போ நேச்சுரலி அங்கே தென்னை மரம்லாம் இருக்கும், அதெல்லாம் இது பண்ணிட்டு தான் மணல் அள்ளுவாங்க. அப்போனா அதுக்கு என்ன பாதிப்பு அவங்களுக்கு இருக்குது? ஒன்று, அந்த நிலத்துக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் கொடுத்துட்றாங்கங்கிறது ஒன்று. அதுக்கப்புறம் அந்த அங்கே இருக்கக்கூடிய தென்னை மரம் அதோடைய வயது, அது கொடுக்கக்கூடிய ஈல்டு, இதை வந்து அங்கே அக்ரி டிபார்ட்மெண்ட்லேருந்து வந்து இவங்களுக்கு ஒரு சஜஷன், ஒரு நோட்டீஸ் மாதிரி கொடுத்து, இவர் நிலத்துல நூறு தென்னை மரங்கள் இருக்குது, இது கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு இதாக கொடுக்கும், ஈல்டு கொடுக்கும், வருஷத்துக்கு இவ்வளோ வருமானம் கொடுக்கும்னா இருபது வருஷம் நீங்கள் அந்த தென்னை மரத்தை நீங்கள் எடுக்கிறீங்கப்பா அப்படின்னு சொல்லி ஒரு மரத்திற்கு எட்டாயிரத்திலிருந்து பத்தாயிரம் பன்னெண்டாயிரம் மரத்துக்கு கொடுக்குறாங்க.
பழமையானது.
அது இல்லாமல் நிலத்துக்கு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டேன். சரி, அதுக்கு பிறகு அந்த லீஸு முடிஞ்ச உடனே அவங்கள்ட்டே அந்த நிலம் கொடுக்கப்படுகிறது. இல்லை நான் திரும்பவும் இங்கே வந்து தென்னை போடணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதற்கான என்ன செலவோ அதை செய்கிறாங்க. தென்னங்கன்றுகளாக கேட்டால் நல்ல குறைந்த வருடங்கள்லேயே ஈல்டு கொடுக்கக்கூடிய தென்னங்கன்று வேணும்னா அதையும் ப்ரொக்யூர் பண்ணி அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதில் ஏதாவது பிரச்சனை இருக்கா? சரி, கேன்சர் வரும்னு சொல்கிறாங்களா சார், அது என்ன சார் அப்படின்னா, அங்கே கதிரியக்கம் இருக்கக்கூடிய ஒரு சில தாது இதை எடுத்துட்டு இவங்க ப்ராக்டிக்கலாக இவங்க பண்ணி காட்டியிருக்காங்க. என்னென்னா, இயல்புலேயே சில தாது இதில் கதிரியக்க அந்த செயல்பாடு இருக்கும். இப்போ இவங்க சொல்கிற அந்த மணவாளக்குறிச்சி இதை ஒட்டி இருக்கக்கூடிய இடத்துல இவங்க பண்ணுறாங்க, அங்கே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் கேன்சர் இருக்குன்னா ஆரல்வாய் மொழியிலையும் ஒருத்தவங்களுக்கு இருக்குது, மற்ற மற்ற இடத்துல இருக்கிறவங்களுக்கும் இருக்குது. எப்படி இந்த தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட்னால தான் கேன்சர் அதிகமாக வருது? இப்போ நீங்கள் எந்த ஒரு பேப்பரை வேணாலும் தொடங்க, உலகத்திலேயே கேன்சர் அதிகமாக இருக்கக்கூடிய ஹப்பு எதுன்னா இந்தியாங்கிறான். எல்லா இடத்துலையும் ஸ்டெர்லைட் இருக்குதா? எல்லா இடத்துலையும் கல்பாக்கம் மாதிரி அணுமின் நிலையம் இருக்குதா?
அணுமின் நிலையம்.
இல்லையே. இப்போ யூட்ரஸ் கேன்சர் எங்கேயோ இருக்கிறவங்களுக்கும் வருது, பெண்களுக்கு, அவங்களுக்கு எதனால் வருது அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதனால் உங்களுடைய உணவு பழக்கம் பல விஷயங்கள் இருக்குது கேன்சர் வரத்துக்கு. இப்போ ஸ்டெர்லைட் அந்த பிரக விஷயம் நடந்த பொழுதே கூட பல டெஸ்ட்டுகளை பண்ணாங்க, எந்த அளவுக்கு கதிரியக்க இது இருக்குங்கிறப்ப சென்னையில் எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு அதை விட இன்னும் கொஞ்சம் கூட குறைவாக இருந்ததுங்கிறதெல்லாம் ஆய்வு அறிக்கை சொல்லியிருக்கிறதுங்கிறத நம்ம பார்க்குறோம். அதையும் தாண்டி என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த போராட்டம் செய்வர்கள் அங்கே இருக்கக்கூடிய மீனவர்கள், ஏன்னா அவங்க கொஞ்சம் அக்ரஸிவாக போராடக்கூடியவர்கள்ங்கிறது எல்லாத்துனா அவர்களை பயன்படுத்தி தான் இந்த பாதிரியார்கள் அதற்கு பின்னாக இருக்காங்க. இப்போ ஒரு கேள்வி வைக்கிறாங்க என்னென்னா, அங்கே வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இயல்பாகவே எல்லாருக்கும் இந்த ஃபிஷ் மீன் தொழிலுங்கிறது இவங்க கடலில் போய் மீன் பிடிச்சிட்டு வராங்க.
தொழில்
அவங்களுடைய உணவு பழக்க வழக்கத்திலேயே மீன்கிறது தவிர்க்க முடியாது. காய்கறி இருக்குதோ இல்லையோ மீன் குழம்பு இருக்கும்.
மீன்
இப்போ மீன் பிடிக்க வரவங்க பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சு நாள் கழிச்சு வராங்க. இப்போ டே ரெண்டாவது மூணாவது நாள் மீனை பிடிச்சிடுறாங்க. இருபத்தி அஞ்சாவது நாள் வரைக்கும் இங்கே இந்த மீன் எப்படி கெட்டு போகாமல் இருக்குது? அதில் அவங்க ஃப்ரீசிங் அதை பதப்படுத்துகிறாங்க.
பதப்படுத்தி
அந்த பதப்படுத்துவதற்கும் கெமிக்கல் பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது இயல்புலேயே அது இருந்தால் தான் அது கெட்டு போகாமல் இருக்குங்கிறது தெரியும். அதை உட்கொள்வதாலும் கேன்சர் வருவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரியும்.
கேன்சர் வருது.
அப்படி இருக்கும் பொழுது இந்த விஷயம் நடக்கிறதுனால மட்டும்தான் இவங்க அந்த தாது மணலை பிரிக்கிறதுனால தான் கதிரி கேன்சர் வருதுங்கிறது அது வந்து ஒரு உட்டாளக்கடி அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும்.
கேன்சர் வருது.
ஸ்டெர்லைட் ஆலை அந்த போராட்டத்திற்கு சர்ச்சில் மணி அடித்து தான் போராட்டத்தை தொடங்கினார்கள். கடைசியில் என்ன ஆச்சுன்னு பார்க்குறோம், பதிமூணு உயிர்கள் போனது தான் மிச்சம். ஆனால் அந்த ஆலையை மூடியாச்சு. அதனால் இந்தியாவுக்கு என்னடா நடந்ததுன்னா, ஒரு நேரத்தில் நம்ம காப்பர் எக்ஸ்போர்ட்டராக இருந்தோம், இப்போ இம்போர்ட்டராக இருக்கோம். அதை ஒட்டி என்னென்னா நிறைய எம்எஸ்எம்இ கோயம்புத்தூரில் இருந்தது இந்த காப்பரை இது பண்ணது. இப்போ நிறையா ரிவைண்டிங் அந்த கிரைண்டர் செய்கிறது, பல மின் மோட்டார்கள் செய்யக்கூடிய அந்த இதெல்லாம் தொழிலெலாம் இப்போ நசுங்கி போச்சு. ஏன்னா இப்போ கிடைக்கக்கூடிய அந்த காப்பர் வந்து இம்போர்ட் பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு வசதி இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம். நார்த் ஈஸ்டில் ஒரு நேரத்தில் இதே போல் தோரியம் அங்கேருந்து எடுக்கணும் அப்படின்னு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா முடிவு செய்த பொழுது இப்போது வரை ஒரு ஸ்பூன் மண்ணை எடுக்க முடியல. காரணம், அங்கே இருக்கக்கூடிய பாதிரியார்கள் தொடர்ச்சியாக அந்த மக்களை தூண்டிவிட்டு நம்மளது சுற்றுச்சூழலையும் வாழ்வாதாரத்தையும் சுரண்ட வருகிறது அரசு அப்படின்னு சொல்லி போராட்டத்தை தூண்டிவிட்டு இப்போது வரைக்கும் ஒன்றும் நிற்கல. அதே போன்ற ஒரு விஷயத்தை தான் கன்னியாகுமரியிலையும் செய்திருக்காங்க. ஏற்கனவே கன்னியாகுமரியில் வர இருந்த வர்த்தக துறைமுகத்தையும் இப்படி தான் தடுத்து நிறுத்தினார்கள். இப்பொழுது இந்த விஷயத்தை ரேரஸ்ட் மினரல் அந்த பிரித்தெடுக்கக்கூடிய அந்த ஆலை சுரங்கம் அந்த தொட செய்யாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன வேலையோ செய்கிறாங்க. ஆனால் பாருங்க, இந்த சுற்றுச்சூழல்னு பேசக்கூடியவர்கள் சித்திராங்கோடு மலை அப்படிங்கிறதே அங்கே ஒன்று காணாமல் போச்சு. வெடி வச்சு எல்லா மலையும் எல்லாம் எடுத்துட்டா.
தகர்த்துட்டாங்க.
அந்த மெல்ல மலையை எடுத்துட்டு எங்கே எடுத்துகிட்டு போனால் எல்லாம் கேரளாவுக்கு கடத்திட்டு போனால், அந்த கேரளாவுக்கு எட்டு பதினாறு வீல் இருக்கக்கூடிய டிப்பர் லாரி எடுத்து அதனால் பல ஆக்சிடென்ட்டுகள் கன்னியாகுமரியில் நடந்த சம்பவங்கள்லாம் உண்டு. இதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாமல் அந்த நேரத்தில் எந்த ஒரு போராட்டத்தையும் செய்யாத இந்த கிறிஸ்தவ பாதிரிகள் இப்போ மத்திய அரசு ஒரு திட்டத்தை கொண்டு வரும் பொழுது அதற்கு எதிர்ப்பு, அது வந்து எந்த அளவுக்கும் பாதிப்பு இல்லாத போதும் இதை எதிர்ப்பதற்கு காரணம் என்னன்னா, இந்த நாடு வளர்ச்சி அடைந்த நாடாக இருக்கக்கூடாது. அந்த பகுதி மக்கள் இதன் மூலம் பல வேலைவாய்ப்புகள் வந்துட்டா நம்மளுடைய சர்ச்சு கட்டுப்பாட்டிலிருந்து இவன் வெளியில போயிடுவான், இவன் வந்து இவனை அரசாங்கமும் மற்ற சமுதாயம் அவங்களே அவங்கள பார்த்துப்பாங்க, நம்மளை டிபெண்ட் பண்ணி இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் வந்துருமோங்கிற ஒரு அச்சத்தினால் இந்த பாதிரிகள் அந்த மக்களை தூண்டிவிட்டு இந்த பிரச்சனை செய்கிறாங்கன்னு தான் தெரியுது. அந்த மக்களுக்கு ஒரு சில மக்கள் அறியாமல் இந்த போராட்டம் செஞ்சுனா அவங்களுக்கு விழிப்படைய செய்ய அந்த அரசாங்கம் அதற்கான என்ன வேலையோ அதை செய்யணும். இதையெல்லாம் தாண்டி வேண்டுமென்றே அந்த திட்டம் வராமல் இருக்குவதற்காகத்தான் இந்த போராட்டத்தை பாதிரிகள் செய்கிறார்கள் என்றால் அவர்களை ஒடுக்குவதற்கான வேலையையும் இந்த மத்திய அரசாங்கம் செய்யணும். ஒவ்வொரு திட்டத்தையும் இப்படியே செஞ்சுக்கிட்டு இருந்தா பார்த்து கொண்டு சும்மா இருக்கக்கூடாது. இப்போ விழிஞ்சம் போராட்டம், விழிஞ்சம் துறைமுகம் வராமல் இருக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ணாங்க. அங்கேயும் சர்ச்சுகள் இதே போல பண்ணது. இன்னும் சொல்லப்போனால் திருவனந்தபுரத்தை ஒற்றியுள்ள சர்ச்சில் வந்து ஒரு அரைகொலையோ எடுத்தாங்க. நம்ம எப்படி இந்த விவசாய போராட்டத்தில் டிராக்டரை கொண்டு போய் நிறுத்தினாங்களோ அது மாதிரி நம்ம ஆட்களெல்லாம் கொண்டாந்து வண்டியெல்லாம் நிறுத்தி அப்படியே ஸ்தம்பிக்க வச்சோம்னா முதல்வர் ஆடி போயிடுவார்னார். அவரு சாதாரண முதல்வர் இருந்தால் பரவாயில்ல, அவரே நானே வந்து பான் கிரிமினல்டா அப்படிங்கிறது மாதிரி ஃபர்ஸ்ட் கேஸே அவர் எப்படி வாங்கினவர்னு அவருக்கு தெரியும். இந்த பாதிரிகளை எப்படி அவருக்கு கண்ட்ரோல் பண்ணக்கூடியன்னு தெரிஞ்சதுனால பினராயி விஜயன் அதை சரியாக கையாண்டார். காங்கிரஸ், பாஜக, கம்யூனிஸ்ட் எல்லாம் சேர்ந்து அங்கே விழிஞ்சம் துறைமுகம் வருவதற்கு பாடுபட்டார்கள். அது வேலை முடிஞ்சிருச்சு. அதே போல இதை வந்து அவங்களுக்கு புரிய வைப்பதற்கு போல என்னென்ன நடவடிக்கை அதெல்லாம் மத்திய அரசு செய்யணும். புரிஞ்சும் வேண்டுமென்றே போராட்டம், அங்கு வளர்ச்சி வரக்கூடாது என்பதற்காகவே பாதிரிகள் போராட்டம் செய்தால் அதை ஒடுக்குவதற்கும் மத்திய அரசு தயாராக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. இந்த தாது மணல்லாம் எடுத்த பிறகு என்ன செய்வாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து இந்த பிளேட்லாம் வைப்பாங்க. அது வந்து அதிக நாள் இருக்கணும், ஆனால் வெயிட்டு குறைவாக இருக்கணும், நல்லா வலிமையாக இருக்கணும் அப்படின்னா டைட்டானியம்ங்கிற ஒரு பொருளை பயன்படுத்துகிறாங்க. அந்த டைட்டானியம் குறித்து பெரிய அளவு ரிசர்ச் பண்ணவர் மறைந்த பாரத ஜனாதிபதியாக இருந்த விஞ்ஞானி அப்துல் கலாம் அவர்கள். டைட்டானியம் குறித்து பல ஆராய்ச்சிகளை பண்ணியிருக்கிறார். அந்த டைட்டானியம் மெட்டீரியல் செய்வதற்கு இதோடைய ரா மெட்டீரியல் கிட்டத்தட்ட இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட எம்எஸ்எம்இக்கு ரா மெட்டீரியல் சப்ளை பண்ணுவது இவங்களுடைய அமைப்பிலிருந்து, இவங்களுடைய கம்பெனிலேருந்து தான் அப்படிங்கிற பார்க்குறோம். இப்போது எல்இடி டிவி பார்க்குறோம், அதோடைய மேலே இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாமே இதுலேருந்து வரக்கூடியது தான்.
ரைட்டு,
மொபைல், இது மாதிரி நிறைய கேட்கெட்ஸ் நீங்கள் எலக்ட்ரானிக், எலக்ட்ரிக்ஸ் எதை எதெல்லாம் சொல்கிறீங்களோ அதோடைய மூலப்பொருட்களாக பயன்படுத்தப்படுவது இதுதான். இப்போ இதோடைய தடை, இதற்கு தடை போட்டுட்டாங்க அப்படின்னா இதோடைய ரா மெட்டீரியலை எங்கேருந்து வாங்குவாங்க?
வெளிநாட்டுக்கு தான் போகணும்.
அப்படின்னா அந்த வெளிநாடுகளின் கைக்கூலிகளா இவர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம் எழுப்ப வேண்டியதாக இருக்கு.